ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாமா? எங்கள் வீட்டில் வந்து லஞ்ச் சுட சுட சாதம் பார்த்தீங்களா? ஆவி பறக்க பறக்க சாதம், சுட சுட வத்தல் சால்னா பார்த்தீங்களா? இது என்ன அதுனா சுண்டக்காய், சுண்டக்காய் குழம்பு. அதுக்கப்புறம் பீட், அதாவது பீட்ரூட். இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்ச். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளை வீடியோவில் பார்க்கலாம்.